அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கடகராசிக்கார நண்பர்களே, உன் கண்கள் கலங்கினாலும் இது தெய்வம் எடுத்த முடிவு. அக்டோபர் இரண்டுக்கு பிறகு தழைவிதி முழுமையாக மாறப்போகிறது. தழையெழுத்தும் முழுமையாக மாறப்போகிறது. கடகராசிக்கார நண்பர்களே, இது நாள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பலவிதமான துன்பங்களையும் கஷ்டங்களையும் சந்தித்திருப்பீங்க. உங்களுடைய கிரக, அதாவது ராசி அதிபதியாக இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். சரிங்களா? உங்களுடைய நட்சத்திரங்களாக புனர்பூசணம் நான்காம் பாதம் முதல் பூஷம் ஆயில்யம் முடிகிற வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நட்சத்திரங்கள் இருக்கிறது. சரி, இனி வரக்கூடிய காலங்கள் எப்படியாக இருக்கும்? இந்த அக்டோபர் மாதம் எப்படிப்பட்ட வாழ்க்கையை தரப்போகுது? அக்டோபர் இரண்டுக்கு பிறகு உங்களுடைய தலைவிதி முழுமையாக மாறப்போகுதுங்க. இது நாள் வரைக்கும் நீங்கள் பட்ட துன்பங்கள் கஷ்டங்கள் எல்லாமே விலகி உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க. எல்லா விதமான துன்பங்களிலிருந்தும் விடுபடுவதற்கான நேர காலம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில வந்துருச்சுங்க. இந்த செப்டம்பர் மாதத்தினுடைய பொது பலன்கள், அதுக்கப்புறம் அனைத்து விதமான பலன்களையும் பற்றி பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறேன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோலாம் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த செப்டம்பர் மாதம் முடிந்து அக்டோபர் பிறக்கக்கூடிய நிலைமையில் உங்களுடைய கிரக பெயர்ச்சிகள் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில சாதகமான பல விஷயங்கள் நடக்க இருக்குதுங்க. நீங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைய விஷயங்களை எதிர்பார்த்திருப்பீங்க. அது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில இப்போ சாதகமா நடக்க போகுது. முக்கியமா சொல்லணும்னா பெரும் வெற்றி தரக்கூடிய காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப எளிமையா கிடைக்கும். இந்த எந்த ஒரு விஷயத்தை நீங்க இந்த காலங்களில் அக்டோபர் இரண்டுக்கு பிறகு நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியும். மரியாதையும் பதவி உயர்வும் உங்களுக்கு இருக்குதுங்க. எடுக்கப்பட்ட முடிவுகள் மூலியமா ஒரு சில பாராட்டுகளும் கிடைக்கும். உங்கள் தைரியம் மற்றும் மன உறுதியால் கடினமான சூழலை கூட எளிமையாக நீங்கள் வென்று வருவீர்கள். இந்த காலகட்டத்தில் இந்த அக்டோபர் இரண்டுக்கு பிறகு செல்வ பற்றாக்குறை என்பது ஏற்படலாம். நீங்கள் வைத்திருக்கக்கூடிய செல்வ செல்வங்களை மற்ற நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ இல்லை தேவைப்படக்கூடிய நேரத்தில் மற்றவர்களுக்கோ நீங்கள் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு தேவைப்படும் பொழுது அவர்கள் கொடுக்க மாட்டார்கள். அப்படி கொடுத்த ஒரு விஷயத்தை நீங்கள் கேட்டாலும் அவர்கள் பல விஷயங்கள் கூறி உங்களுடைய இருக்கக்கூடிய செல்வத்தை தராமல் மழுப்புவார்கள். இந்த ஒரு காரணத்தினால் செல்வ பற்றாக்குறை என்பது உங்களுடைய வாழ்க்கையில இந்த அக்டோபர் மாதம் இருக்கும். முக்கியமா உங்களுக்கு அவசரமான செல்வ பற்றாக்குறை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுவும் உடல் ரீதியாக மன ரீதியாகவும் நீங்கள் பெரிய அளவில் பிரச்சனைகளை சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்குதுங்க. பொது பலன்களை பார்த்துட்டோம். இப்போ திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடு மற்றும் குடும்பம் தொடர்பான சில பிரச்சனைகளால் உங்களுடைய மனம் குழப்பமாக இருக்கும்.
ஏன்னா வீட்டுக்குள்ள அப்படின்னாலே சில குழப்பங்கள் எப்போது இருந்துகிட்டே இருக்கும். அதே போல இந்த அக்டோபர் மாசத்துலையும் வீட்டுல குடும்பத்தார்களால சில குழப்பங்கள் என்பது இருந்து கொண்டேதான் இருக்கும். நீங்கள் உணர்ச்சி பூர்வமாக இருக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே நீங்க தவிர்ப்பது நல்லதுங்க. ஏன்னா ஒரு சில நேரங்கள்ல எல்லா ராசிக்காரர்களும் சரி, அந்த திடீர் கோபத்திலேயோ இல்லை மனசுல கூடிய வேதனையினாலோ ஒரு முடிவு எடுத்துருவாங்க. அந்த முடிவுகளை எல்லாத்தையும் இந்த மாதத்தில் நீங்கள் எடுப்பதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். இல்லையெனில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளால் உங்களுடைய குடும்பமும் நீங்களும் தேவையில்லாத பிரச்சனைகளையும் முக்கியமாக மன ரீதியாக முழுவதுமாக உடைந்து விடுவீர்கள். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த அக்டோபர் மாதத்தில் நடுப்பகுதியில், அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் அக்டோபர் இரண்டு தொடங்கி நடுப்பகுதி வரைக்கும் நீங்கள் எல்லா விதமான பிரச்சனையும் கொஞ்சம் சந்திக்க வேண்டிய நிலைமை ஏற்படுதுங்க. அதாவது அக்டோபர் பதினேழு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு சில சண்டைகளையும் சர்ச்சைகளையும் சந்திக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய சொத்துக்கள் எல்லாமே நீங்கள் திரும்ப பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சில, அதாவது உங்களுடைய குடும்பத்தில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சொத்து பிரச்சனைகளை பிரிஞ்சிருந்திருப்பீங்க. அவங்க எல்லாரும் திரும்ப சேர்ந்து அந்த சொத்துக்கள் உங்களுக்கு சாதகமாகவும் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்தினர்கள் மூலியமா உங்களுக்கு அன்பு கிடைக்கும், அவர்கள் மூலியமா நம்பிக்கையும் கிடைக்கும். திருமணத்திற்கான நாட்கள் உங்களுக்கு நெருங்கிவிட்டது. கண்டிப்பாக அந்த அக்டோபர் மாதத்தில் திருமணம் நடக்க வாய்ப்புகள் உள்ளது. குழந்தை பாக்கியமும் பெறுவீர்கள். சரிங்க, குடும்ப வாழ்க்கை திருமண வாழ்க்கை ஏதாவது நல்லபடியா இருக்குன்னு சொல்லிட்டீங்க. ஒரு சில பிரச்சனைகள் இருக்குதான், இல்லைன்னு சொல்லுங்க. ஆனா இந்த தொழில் வியாபாரம் அப்படின்றது எப்படிங்க இருக்கும்? முக்கியமா இந்த வேலை விஷயம்லாம் எங்களுக்கு கிடைக்குமா, வேலையில கொஞ்சம் நல்லா சம்பளம் இருக்குமான்னு நிறைய நபர்கள் நம்மளிடம் கேட்குறாங்க. உங்களுடைய வாழ்க்கையில இந்த அக்டோபர் மாதத்துல பார்த்தீங்கன்னா மாத தொடக்கத்திலிருந்தே உங்கள் வேலை உங்களுடைய வாழ்க்கையில கொஞ்சமான கடினமான உழைப்புகள் என்பது இருக்கும். கடினமான உழைப்புகளுக்கு சரியான ஊதியம் கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா அதுதான் இல்லை, கொஞ்சம் சங்கட்டமான நிலைமைகள் தான். ஆனால் நீங்கள் நாட்கள் செல்ல செல்ல, இந்த மாதம் செல்ல செல்ல பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில கொஞ்சம் நீங்க எதிர்பார்த்தது போல் சம்பளமும் வேலைகளும் உங்களுக்கு ஏற்றால் போல் அமையும். நீங்க வேலை செய்யக்கூடிய உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில சண்டை சச்சரவுகளும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதை நீங்க கொஞ்சம் பொறுத்து கொள்வது சிறந்ததாக இருக்கும். அது மட்டும் இல்ல, முக்கியமா சொல்லணும்னா நீங்கள் உத்தியோகத்தில் இல்லாமல் இருந்தாலும் கூட உங்களுக்கான வேலை வாய்ப்புங்கிறது எளிமையாக கிடைக்கும். நீங்கள் அதில் வென்று முக்கியமான ஒரு பொசிஷன்லையும் போய் உட்காருவதற்கான கால நேரங்கள் இப்போது இருக்கிறது. இந்த தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு கடுமையான போட்டிகள் என்பது இருக்குங்க. அந்த போட்டிகளெல்லாம் நீங்க எதிர்த்து போராடி தான் முன்னுக்கு வர வேண்டிய நிலைமை இருக்கிறது கடகராசிக்காரர் என்பது. நீங்கள் கவலைப்படுவதற்கு ஒரு சில நேரங்கள் உங்களுக்கானதாக இருந்தாலும் பல பிரச்சனைகளை நீங்க சிக்கிப்பீங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு சில தவறான விஷயங்களை முடிவெடுத்திருப்பதால இனி வரக்கூடிய காலங்கள் அதை திருத்திக் கொள்வதற்கான கால நேரங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சில இடங்கள்ல வளர்ச்சியும் உங்களுக்கு முன்னேற்றமும் என்பது கண்டிப்பாக இருக்கும். இந்த தொழில் அப்புறம் உத்தியோகத்துல தேவையில்லாத அனாவசியமான பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. யார் உங்ககிட்ட வந்து எந்த விதமான பேச்சுக்கள் பேசினாலும் மற்றவர்களை பத்தியும் மற்ற தொழில்களை பத்தியும் நீங்கள் பேசாமல் உங்களுடைய வேலையை மட்டும் நீங்க பார்த்தீங்கன்னா சரியானதாக இருக்கும். முடிந்தால் உங்களுடைய குடும்பத்தார்களை தொழிலிலும் வேலையிலும் கொண்டு வராமல் இருப்பது நல்லது. நீங்கள் வீட்டில் வந்து அங்க இருக்கக்கூடிய விஷயங்களை சொல்வது மூலியமா உங்களுடைய குடும்பத்துக்குள்ளேயும் சண்டைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது.
இந்த செல்வ ஒரு விஷயத்துல பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை நம்ம ஸ்டார்டிங்காக சொன்ன மாதிரி கொஞ்சம் பற்றாக்குறை இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. மற்றவர்கள் நீங்கள் எந்த அளவுக்கு அந்நூனியமாக இருந்தாலும் சரி, அன்பாக இருந்தாலும் சரி, மற்றவர்களுக்கு தேவைப்படும் போது உங்களிடம் இருக்கக்கூடிய செல்வத்தை கொடுத்தால் உங்களுக்கு தேவைப்படும் போது இல்லாமல் போய்விடும். அதை புரிஞ்சுக்கிட்டு அதை மற்றவங்களுக்கு கொடுக்காம இருப்பது சிறந்ததாக இருக்கும். அப்படியே கொடுத்தாலும் அதை உடனடியாக பெற்றுக்கொள்வது நல்லதாக இருக்கும். இப்போது இந்த மாதத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, இந்த அக்டோபர் மாதத்தில். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடகராசிக்கார நண்பர்களே, இந்த அக்டோபர் மாதத்தில் இரண்டாம் பாதியில் பார்த்தீங்கன்னா தற்பெருமையை பேசுவது நீங்கள் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா இங்க ஒரு சில நபர்கள் எல்லாம் வாழ்க்கையில முன்னுக்கு வந்திருப்பாங்க இந்த கடகராசிக்காரர்கள். இவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இதை செஞ்சேன், இப்படி செஞ்சேன், அப்படி வந்தேன், இப்படி வந்தேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டே இருப்பாங்க. உங்களை பத்தியே உங்களுடைய விஷயங்களை பத்தி நீங்களே ரொம்ப பெருமையா பேசிப்பீங்க. அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாம மற்றவர்களிடம் கோவப்படக்கூடிய விஷயங்களை நீங்க தவிர்க்க வேண்டுங்க. உங்களுடைய கோபமே உங்களுடைய வாழ்க்கையில, முக்கியமா சொன்னா முன்கோபமே உங்களுடைய வாழ்க்கையில பல துன்பங்களை கொண்டு வந்து சேர்த்துவிடும். அதை நீங்கள் தவிர்த்துப்பது நல்லது. இந்த காலகட்டங்களில் இந்த நேரங்கள்ல பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேச்சு நடவடிக்கையை பார்த்தீங்கன்னா நீங்க செய்யக்கூடிய வேலை அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு கொஞ்சம் கோபத்தை தூண்டக்கூடியதாக இருக்கும். அதெல்லாம் உங்களுடைய வளர்ச்சிக்காக இருந்தாலும் மற்றவங்களுக்கு கோபத்தை தூண்டக்கூடியதாக இருப்பதால இந்த செய்யக்கூடிய விஷயங்கள் கொஞ்சம் சரியானதா அப்படின்றத பார்த்துட்டு செய்வது நல்லது. அதே போல் உடல் ஆரோக்கியத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதம் கொஞ்சம் கவனம் இருக்க வேண்டும். நீங்களே நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஏதாச்சும் ஒரு சின்ன பிரச்சனையா இருக்கும், அது திடீர்னு பெரிய பிரச்சனையா மாறிடும். அதனால உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. இந்த மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில காதல் திருமண வாழ்க்கையில நீங்க கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டுங்க. இந்த மாதம் முழுவதும், இந்த அக்டோபர் மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை நீங்க கவனமா கையாண்டீங்கன்னா உங்களுக்கு சிறந்தாக இருக்கும். இல்லை ரொம்ப ஏளனமா விடுறது, ரொம்ப அமைதியா இருக்கிற இந்த மாதிரி விஷயங்களை பண்றது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பார்க்காத பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியது இருக்கும். வம்புகளும் உங்களுடைய வாழ்க்கையில வந்து சேர்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. புரியுதுங்களா? இதெல்லாம் நீங்க கவனமா இருக்க வேண்டிய ஒரு விஷயங்கள். நீங்க கவனம் இல்லாம ரொம்ப சாதகமா என்ன நடக்க போகுது, நடக்கிறது நடக்கிறது பார்த்துக்கலாம் அப்படின்ற மனநிலைக்கு வந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பிரச்சனைகளையும் துன்பங்களையும் சிக்கிக் கொள்வீர்கள். இது உறுதியா நடக்கக்கூடிய ஒரு விஷயங்க. அதனால நீங்கள் புரிந்து கொண்டு சரியான ஒரு பாதையை நோக்கி எடுத்து வைத்து செல்வது சிறந்ததாக இருக்கும். சரிங்களா? இந்த அக்டோபர் மாதத்திற்கான ராசி பலன்களை பற்றி கடகராசிக்கு நாம் தெரிந்து கொண்டோம். உங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்குமெனில் மறக்காம சேனலை நம்பிக்கோடுங்கள். அனைத்தும் நல்லதாக நடக்கும். நம்பினால் நல்லதே தான் நடக்கப் போகுது. நன்றி, வணக்கம்.